அமலாக்கத்துறையில் கடந்த ஓராண்டுக்கும் மேலாக சிறைவாசம் அனுபவித்த முன்னாள் அமைச்சர் senthil balaji மீதான வழக்கு கடந்து வந்த பாதை குறித்து காணலாம். மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா அமைச்சரவையில் போக்குவரத்து துறை அமைச்சராக பதவி வகித்த senthil balaji இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு ஓட்டுநர் நடத்துனர் பணி நியமனத்தில் முறைகேடு செய்ததாக எழுந்த புகாரில் சிக்கினார். இது தொடர்பாக senthil balaji மற்றும் அவரது சகோதரர் அசோக்குமார் உள்பட நாற்பது பேர் மீது இரண்டாயிரத்து பதினாறில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இதில் பண மோசடி தொடர்பாக senthil balaji மீது கடந்த இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு அமலாக்கத்துறை வழக்கு பதிவு செய்தது. இதற்கிடையே கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் karur தொகுதியில் போட்டியிட்ட senthil balaji வெற்றி பெற்று திமுக அமைச்சரவையில் மின்சாரத்துறை அமைச்சராக பொறுப்பேற்றார். தன் மீதான வழக்கை ரத்து செய்ய கோரி senthil balaji கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டில் உச்சநீதிமன்றத்தை அணுகினார். இதனை விசாரித்த உச்சநீதிமன்றம் senthil balaji தொடர்பான வழக்கை இரண்டு மாதத்திற்குள் விசாரித்து முடிக்கும்படி குற்றப்பிரிவு போலீசாருக்கு உத்தரவிட்டது. இந்த நிலையில்தான் சட்டவிரோத பண பரிமாற்றம் தொடர்பாக கடந்த ஆண்டு ஜூன் மாதம் பதிமூன்றாம் தேதி நாள் முழுவதும் senthil balaji வீட்டில் சோதனை நடத்திய அமலாக்கத்துறை அதிகாரிகள் மறுநாள் பதினான்காம் தேதி அவரை கைது செய்தனர். கைதான சில நாட்களில் அவருக்கு நெஞ்சுவலி ஏற்பட்டதால் சென்னை தனியார் மருத்துவமனையில் அவர் அறுவை சிகிச்சை நடைபெற்றது. சிறையில் இருந்தபடியே சிகிச்சை பெற்று வந்த senthil balaji ஜாமீன் கேட்டு சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றம், உயர்நீதிமன்றம் ஆகியவற்றில் மனு தாக்கல் செய்தார். ஆனால் அந்த நீதிமன்றங்களில் அவருக்கு ஜாமீன் மறுக்கப்பட்டதால் கடந்த ஓராண்டுக்கும் மேலாக அவர் சிறைவாசம் அனுபவிக்க நேரிட்டது. ஐம்பதுக்கும் மேற்பட்ட முறை அவருடைய நீதிமன்ற காவல் நீட்டிக்கப்பட்ட நிலையில் அவர் ஜாமீன் கேட்டு உச்சநீதிமன்றத்தை அணுகினார்.